Hi, hello and வணக்கம். Welcome back to my channel Abiramy Universal Code. இன்றைக்கு இந்த வீடியோவில் நாங்கள் நிறைய வீடியோ பார்த்துருப்போம். இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னு சொன்னால் Universe-oda ஒரு அஞ்சு சீக்ரெட்ஸை பற்றி தான் பார்க்க போகிறோம். இந்த அஞ்சு சீக்ரெட்ஸையுமே தனித்தனி ஒரு வீடியோஸாக ரொம்ப போட்டிருக்கிறேன்னு நினைக்கிறேன். அப்படி இருந்தாலும் இதை வந்து ஒரே வீடியோவில் ஷார்ட் அண்ட் ஸ்வீட்டாக நாங்கள் பார்க்க போகிறோம். Universe வந்து எப்போவுமே எங்ககிட்ட பேசிக்கிட்டு கம்யூனிகேட் பண்ணிக்கிட்டு தான் இருக்குது. ஆனால் அதை நாங்கள் புரிஞ்சுக்கிறதுக்கும் அது இப்படித்தான் ஒர்க் ஆகுது அப்படின்னு தெரிஞ்சு கொள்றதுக்கும் எங்களுக்கு நிறைய டைம் எடுக்குது. ஸோ அதனால தான் நாங்கள் இதை தெரிஞ்சுக்கிட்டு இதை நாங்கள் லைஃப்பில் ஃபாலோ பண்ணோம்னு சொன்னால் நிறைய நல்ல விஷயங்களை அடைஞ்சு கொள்ளலாம். ஸோ அதனால் நாங்கள் இது என்னென்னு பார்ப்போம். ஸோ Universe வந்து நீங்கள் நிற்கிற மாதிரி ஜஸ்ட் ஒரு பிளானட்டோ ஒரு ஸ்டாரோ கிடையாது. இது ஒரு லிவிங் இன்டெலிஜென்ஸ். நம்மளை விட ஒரு பவர்ஃபுல்லான ஒரு விஷயம்தான் இதில் இருக்குது. இது வந்து எப்போவுமே நம்மளோட தாட்ஸ் அண்ட் எமோஷன்ஸ் ஆக்ஷன்ஸ் எல்லாமே ஒரு சிக்னல் மாதிரி அதுக்கு ஒர்க் பண்ணிகிட்டே இருக்கும். நான் ஆல்ரெடியும் உங்களுக்கு சொல்லியிருப்பேன், நம்ம எதை கதைக்கிறோமோ, it means நாங்கள் எது பேசுகிறோமோ அதை வந்து Universe வந்து லிசன் பண்ணிக்கொள்ளவே மாட்டுது. அதுக்கு மாறாக நாங்கள் வந்து எதை ஃபீல் பண்ணுறோமோ, எதை ரொம்ப லைக் பண்ணுறோமோ, கிட்டத்தட்ட எதை வந்து நாங்கள் வைப்ரண்ட் பண்ணுறோமோ அதுதான் அதுக்கு ஒரு வைப்ரேஷனலாக வந்து அதுக்கு போகும். கிட்டத்தட்ட நான் வந்து சந்தோஷமான ஒரு மனநிலையில் இருக்கிறேன்னு சொன்னால் அந்த Universe வந்து எங்களுக்கு இது சந்தோஷமான விஷயங்கள் மட்டும்தான் இவங்களுக்கு தேவை அப்படின்னு சொல்லி அதை எங்களுக்கே ரிப்பீட்டடாக திருப்பி அனுப்பும். இதே இது சேடாக இருந்ததுன்னா சேடான விஷயங்களை தான் வரும். அதனால தான் எங்கள் லைஃப்பில் எப்போவுமே ஒரு சர்க்கிள் மாதிரி சர்க்கிள் மாதிரி அதே திரும்ப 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 நடந்துட்டு இருக்கிறதுக்கு இதுதான் ரீசன். இந்த நானே கண்டுபிடிக்கிறது ரொம்ப காலம் எடுத்துருச்சு. ஸோ இதை பற்றி யாருக்கு தெரியுமென்னு எனக்கு தெரியலை, பட் இருந்தாலும் ஓகே பார்ப்போம். First secret number one, the law of vibrations. நான் சொன்ன மாதிரி எவ்ரி திங் வைப்ரேட்ஸ். நம்ம யூனிவர்ஸில் இருக்கிற எல்லா விஷயமும் ஒரு ஃப்ரீக்குவென்சியில் தான் இருக்குது. உங்களுடைய தாட்ஸ் கூட நீங்கள் நெகட்டிவாக நினச்சிங்கன்னா Universe நான் சொன்ன மாதிரி நெகட்டிவான விஷயங்களை தான் உங்களுக்கு ரிப்பீட்டடாக திருப்பி திருப்பி அனுப்பிட்டே இருக்கும். இது வந்து ஒரு லூப் மாதிரி என்றே சொல்லலாமே. இது ஒரு லூப் தான் லூப் தான். ஏனென்று சொன்னால் எனக்கு வந்து ஒரு விஷயம் கிடைக்கணும்னு சொன்னால் நான் என்ன மாதிரியான மனநிலையில் அதை கேட்குறேனோ அதுதான் நமக்கு திருப்பி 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 கிடைக்கும். அதைத்தான் நாம் டிசர்வ் பண்ணுவோம். அதாவது மூளை வந்து எதை வந்து திருப்பி ஒரே விஷயத்தை வந்து ஒப்சர்வ் பண்ணுதோ அதே தான் நமக்கு ரிப்பீட்டடாக வந்துட்டே இருக்கும். அதை பார்த்துருக்குறீங்களா? இப்போ நான் கவலையிலேயே இருப்பேன்னு சொன்னால் சுற்றி சுற்றி சோகமான பாட்டு, சோகமான ஃப்ரெண்ட்ஸு, சோகமான கதைகள், எங்களுக்கு ஷேர் பண்ணி எங்களை மாதிரியே மனநிலையில் இருக்கிறவங்க கூட ஷேர் பண்ணுற மாதிரியான விஷயங்கள் தான் எங்களுக்கு திருப்பி திருப்பி வந்துட்டுருக்கு. ஏனென்றால் நாங்கள் அதைத்தான் திருப்பி திருப்பி அட்ராக்ட் பண்ணிக்கொண்டே இருக்கிறோம். ஸோ அந்த யூனிவர்ஸும் என்ன பண்ணுமென்னு சொன்னால் உங்களுடைய வைப்ரேஷன்ஸை பிடிச்சி வச்சுக்கொள்ளும். பிடிச்சி வச்சுட்டு இவங்களுக்கு இதுதான் தேவை, ஸோ நாங்கள் இதையே நாங்கள் சென்ட் பண்ணுவோம் அப்படின்னு சொல்லி இந்த லோ ஆஃப் வைப்ரேஷனை வந்து அந்த அதே வைப்ரேஷன் எங்களுக்கு ரிப்பீட்டடாக திருப்பி அனுப்பும். Then next, universe always listen. நீங்கள் யாரோட பேசுறீங்கன்னு நினைச்சாலும் யூனிவர்ஸுக்கு உங்கள் மனசோட ஓடுற எண்ணங்கள் ஆடியபிளாக தான் இருக்கும். கிட்டத்தட்ட யூனிவர்ஸுக்கு நோ ஒன்று சொல்லவே தெரியாது. கிட்டத்தட்ட இந்த அலாவுதீன் பூதம் பார்த்துருக்கிறீங்களா? அந்த அற்புத விளக்குல வர பூதம் மாதிரி தான் யூனிவர்ஸ் வந்து அந்த பூதம் மாதிரின்னு வச்சுக்கொள்ளும். என்னத்துக்காகன்னு சொன்னா அந்த பூதம் என்ன பண்ணும், அந்த விளக்கை போயிட்டு யார் இப்படி இப்படி வந்து தேய்க்கிறோமோ அவங்களுக்கு வந்து பாஸா நினைச்சுக்கொள்ளும். அது என்ன கேட்டாலும் அதை கொண்டு வந்து கொடுத்துரும். அதே மாதிரி தான் அந்த யூனிவர்ஸும். அதை வந்து நாங்கள் யூனிவர்ஸை வந்து நாங்கள் கூப்பிட்டுட்டோம்னு வைங்க, அதை வந்து நம்பிட்டோம் அப்படின்னு சொன்னா அது வந்து இப்போ எங்களுக்கு ஒர்க் பண்ற ஒரு சர்வெண்ட் மாதிரி தான். இப்போ நாங்கள் என்ன ஓட பண்றோமோ அதுதான் எங்களுக்கு கொண்டு வந்து தரும். ஸோ அதனால நீங்கள் ஹாப்பியான மனநிலைன்னு எனக்கு இதுதான் வேணும் அப்படின்னு அதுகிட்ட சொன்னீங்கன்னு சொன்னால் அது அதைத்தான் திருப்பி தரும். அதுக்கு வந்து நான் சொன்ன மாதிரி உண்மை பொய்ன்றது தெரியாது. எது நாங்கள் கேட்குறோம் அது அவங்களுக்கு வேணும் அப்படின்றத அது கேப்சர் பண்ணி வச்சுக்கொள்ளும். ஸோ அதனால எப்போவுமே நீங்கள் பாசிட்டிவான விஷயங்கள் அதுகிட்ட வந்து சொல்லிக்கிட்டே இருந்தீங்கன்னா அதுட்ட எண்டில் நீங்களே உங்களை சுற்றியான விஷயங்கள் முழுக்கவுமே பாசிட்டிவாகவே நீங்கள் சொன்னீங்கன்னா நீங்களே சேஞ்ச், அந்த சேஞ்சை வந்து நீங்களே பார்ப்பீங்க. அந்த பாசிட்டிவான விஷயங்கள் மட்டும்தான் உங்களுக்கு நடக்கும். இதே இது நெகட்டிவான தாட்ஸை நீங்கள் திருப்பி திருப்பி சொல்லிட்டு இருந்தீங்கன்னா என்ன நடக்கும்னு சொன்னால் நெகட்டிவான விஷயங்கள்லாம் உங்களை சுற்றி சுற்றி வந்துட்டே இருக்கும். ஒரு பிரச்சனையாக இருக்கலாம், கோவமாக இருக்கலாம், சண்டையாக இருக்கலாம், வெறுப்பாக இருக்கலாம், எதுவாக இருந்தாலும் நெகட்டிவான விஷயத்த ஃபர்ஸ்ட்டு கட் பண்ணிடுங்க. எப்போவுமே பாசிட்டிவாக இருக்க பாருங்க. ஸோ வந்து யூனிவர்ஸ் வந்து எப்போவுமே நீங்கள் சொல்கிறது லிசன் பண்ணிட்டு இருக்குது. அண்ட் then third secret என்னன்னு சொன்னால் what you give is what you get அப்படின்னு சொல்கிறாங்க. கிட்டத்தட்ட இது கர்மா அப்படின்னு சொல்ல பார்த்தீங்கன்னா அந்த கன்செப்ட் சொல்லுவாங்க பார்த்தீங்களா, நாங்கள் எதை இன்னொரு ஆளுக்கு கொடுக்குறோமோ அதுதான் நமக்கு வந்து சேரும். நீ நல்லது பண்ணினா நல்லதுதான் வந்து சேரும், நீ கெட்டது பண்ணினா உனக்கு கெட்டதுதான் வந்து சேரும் அப்படின்னு சொல்லுவாங்க இல்லை அந்த கர்மா அப்படின்ற விஷயம். அதே மாதிரி தான் இந்த யூனிவர்ஸும் எல்லாம் உண்டே ஒரே விஷயம்தான். நீங்கள் நிறைய அன்பை உள்ள யாருக்கு கொடுக்குறீங்களோ அதே மாதிரி உங்கள்கிட்ட நிறைய இடத்துலேருந்து உங்களுக்கு அன்பு வந்து சேர்ந்துக்கிட்டே இருக்கும். நீங்கள் நிறைய கெட்ட விஷயங்கள் மற்றவங்களுக்கு நீங்கள் நினைச்சீங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு கெட்ட விஷயங்கள் நடக்க வலிக்கிடும். ஏன்னா நாங்கள் அதைத்தானே மற்றவனுக்கு கொடுக்குறேன். ஸோ அதனால அதுதான் உங்களுக்கு கிடைக்கும். தெரியாமல் கூட நீங்கள் ஒருத்தனுக்கு பாவம் பண்ணிட்டீங்களோ அல்லது யாராச்சும் கெடுதல் நினைச்சிட்டீங்களோன்னு சொன்னால் கண்டிப்பாக அது எவ்வளோ நீங்கள் சுற்றி சுற்றி நீங்கள் அதை மறைச்சாலுமே அது கண்டிப்பாக ஏதோ ஒரு டைமில் உங்கள்கிட்ட வந்து அதுவும் சரியான டைமில் உங்ககிட்ட வந்து அட்ராக்ட் ஆகும். ஏன்னா நாம் அது ஒரு மேக்னெட் மாதிரி, நாம் எதை கொடுக்குறோமோ அதைத்தான் திருப்பி இழுத்துக்கொள்வோம். ஸோ அதனால் நிறைய நல்ல விஷயம் பண்ணீங்கன்னு சொன்னால் நீங்கள் பண்ணுற ஒரு நல்ல விஷயம் வந்து ஏதோ ஒரு வகையில் உங்கள்கிட்ட நல்லதாக வந்து மறுபடியும் வரும். கெட்ட விஷயம் பண்ணீங்கன்னா அதை நீங்களே மறந்தாலும் இந்த யூனிவர்ஸ் உங்களுக்கு மறக்காது, திருப்பி திருப்பி கொடுத்துரும். அது வந்து கிட்டத்தட்ட ஒரு மிரர் மாதிரி, நாம எதை பார்க்குறோமோ அதுதான் காட்டும். இப்போ நான் வந்து இப்படி தான் இருக்கிறேன்னு சொல்லி கண்ணாடியில் பார்த்தேன்னா அது அதை தானே திருப்பி காட்ட போகுது. அங்கங்கே எங்களுக்கு மேக்கப் பண்ணி அப்படி ஏதாச்சும் பண்ணி காட்ட போகிறது கிடையாது. எப்படி இருக்கிறோமோ அப்படியே தான் எங்களுக்கு காட்ட போகுது. ஸோ அதனால் நாங்கள் கரெக்டாக எதை கொடுக்குறோமோ அதுதான் நமக்கு ரிப்பீட்டடாக வந்து சேரும். அதை நீங்கள் கர்ம கர்மான்னு சொல்லலாம், இல்லை யூனிவர்ஸ்ன்னு சொல்லலாம், எப்போ எதையாவது நீங்கள் சொல்லலாம். பட் எதை நாங்கள் கொடுக்குறோமோ ஆல்வேஸ் அதுதான் அவங்களுக்கு ரிசீவ் ஆகும். இதான் யூனிவர்ஸோட கருத்து. நாலா வந்து வந்து everything happen for a reason. இதை வந்து நிறைய இடத்துல கேள்விப்பட்டிருப்போம். இது இவருக்கு தான் அப்படின்னு சொல்லலை, பட் நிறைய இடத்துல கேள்விப்பட்டிருப்போம். என்ன யாருக்கிட்ட கேட்டாலும் ஏதாச்சும் எனக்கு இப்படி நடக்குது அப்படின்னு சொன்னால் பெரியவங்களா இருந்தால் சொல்லுவாங்க, எது நடக்கிறோன்னா அதுக்கு ஒரு காரணம் இருக்கும், காரணம் இல்லாமல் எதுவுமே நடக்காதுப்பா, ஏதாச்சும் ஒரு காரணம் கண்டிப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்றதை கேள்விப்பட்டிருக்கிறீங்களா? பட் அது உண்மைதான். ஒரு ஃபெயிலியராக இருந்தாலும் ஒரு பெயினாக இருந்தாலும் அதை உங்களை டெஸ்ட்ராய் பண்ணுறதுக்காக வர்றதுன்னு நீங்கள் நினைக்கவே கூடாது. பட் யூனிவர்ஸ் வந்து அதுக்கு பின்னால் ஒரு நிறைய பெரிய பிளான் வச்சிருக்கு. ரீசெண்டாக கூட இந்த ஏர் இண்டியா ஃப்ளைட் வந்து கிராஷ் ஆன விஷயத்துல வந்து ஒருத்தவங்க சொல்லியிருப்பாங்க, டென் மினிட்ஸோ ஃபைவ் மினிட்ஸ் லேட் ஆனதால அந்த ஃப்ளைட்டை வந்து அவள் மிஸ் பண்ணது அப்படின்னு சொல்லியிருப்பாங்க. ஆனால் மீனிங் அப்படின்னு சொன்னால் அவள் அந்த ஃப்ளைட்டில் போயிருந்தான்னு சொன்னால் அன்றைக்கும் இன்றைக்கு அவள் இருந்திருக்க மாட்டா, வாய்ப்பில்லை. ஸோ அதனால் மிஸ் பண்ணபடி அவளுக்கு ஏதோ ஒரு சான்ஸ், லக்கி சான்ஸ் வந்து இருந்திருக்கு. ஸோ அவள் அலைவ் பண்ணுறதுக்குரிய சான்ஸ் இருந்திருக்கு. அதுக்காக மற்றவங்களை நான் குறை சொல்லலை, மற்றவங்களுக்கு இதான் என்று எனக்கு அதை சொல்ல தெரியல. பட் இதுதான் ரீசன். ஒரு விஷயம் எங்களுக்கு தாமதமாகுதுன்னு சொன்னால் ஒன்று பெட்டராக எங்களுக்கு நடக்க போகுதுன்னு அர்த்தம், அல்லது வேறு வீதமாக எங்களுக்கு அது கிடைக்க போகுதுன்னு அர்த்தம். பட் கண்டிப்பாக சொல் படங்கள்லையும் கூட சொல்லுவாங்களே, கிடைக்கிறது எப்பவுமே கிடைக்காம போகவே போகாது. அப்படி கிடைக்கலைன்னா அது நமக்கான விஷயம் கிடையாது அப்படின்னு சொல்லுவாங்க. அதே தான் இதுவும் சொல்றாங்க, everything happen for a reason. ஏதாச்சும் ஒரு ரீசன் இருக்கும். ஒரு கதையில வந்து நீங்க ஏர்லியாவே ஒரு சக்சஸா பார்த்துட்டீங்கன்னு வைப்போம். இப்போ எல்லாருமே ஏதோ ஒரு விதத்துல சக்சஸ் ஆகிறதுக்கு தானே ஓடிக்கிட்டே இருக்கிறோம். ஸோ சக்சஸை பார்த்துட்டீங்கன்னு சொன்னா மேபி தலைக்கணம் வந்துடலாம், உங்களோட ஆட்டிடியூட் சேஞ்ச் ஆயிடலாம், உங்களோட பிஹேவியர் சேஞ்ச் ஆயிடலாம், நிறைய விஷயம் இருக்கு. இதே இது அது உங்களுக்கு லேட் பண்ணி கிடைச்சதுன்னா வாழ்க்கையில நிறைய பாடங்களை நீங்க கற்றுக்கொள்வீங்க. யார் யார் எப்படி இருப்பாங்க, மனிதர்கள் எந்த விதமா இருப்பாங்க, எப்படியான ஒரு மனநிலையில உங்களோட கதைப்பாங்க, எந்த மாதிரியா வந்து பழகி கொள்ளுவாங்க, யார் உண்மையான முகத்தோட இருக்கிறார்கள் என்பதெல்லாம் உங்களுக்கு தெரிய வந்துடும். அந்த ஒரு வித்தின் அந்த ஷார்ட் பீரியடுக்குள்ள உங்களுக்கு தெரிய வந்துடும். ஸோ அதனால உங்களுக்கு லேட்டாக கிடைச்சதுன்னு சொன்னா ஒரு நல்ல தெளிவான ஒரு மனநிலையில் நீங்களே பகுத்தறிகிற மாதிரி இருக்கும்.
ஏர்லியாக கிடைச்சிட்டுனா அந்த விஷயங்கள் உங்களுக்கு தெரியாமலே போயிடும். ஸோ அதைத்தான் அந்த யூனிவர்ஸ் சொல்கிறாங்க. கண்டிப்பாக கிடைக்காம விடாது, பட் அது அப்படி கிடைக்கலன்னா அதுக்கு ஏதாச்சும் ஒரு ரீசன் அப்படி இருக்கும் அப்படி என்று சொல்லிட்டுருங்க. ஸோ டிலே பண்ணுறது எல்லாமே நல்லதுக்கு தான் அப்படின்னு சொல்லி வச்சுக்கொள்ளுங்க. ஃபிஃப்த் சீக்ரெட், இந்த லோ ஆஃப் அட்ராக்ஷன்லேயே நாங்கள் பார்த்துருப்போம், ஆஸ்க், பிலீவ், ரிசீவ். அதாவது கேட்கணும், அதுக்கப்புறமா அதை நம்பணும், அதுக்கப்புறமா பெற்றுக்கொள்ளணும். இதை வந்து நிறைய பைபிள்லேயே சொல்லியிருப்பாங்க தானே, எல்லா விஷயத்துலையும் இருக்கு. எனக்கு டக்குன்னு இது பைபிள் தான் ஞாபகம் வந்தது, ஸோ அதனால சொல்கிறேன். கேளுங்கள், தட்டுங்கள், திறக்கப்படும், கேளுங்கள் பெற்றுக்கொள்வீர்கள் அப்படின்லாம் சொல்லுவாங்க தானே. ஸோ அதுக்காக அதுக்கு இதுக்கு பேர் தான் சொல்லுவாங்க இந்த மனு சாரி மேனிஃபெஸ்டேஷன் ஃபார்முலா அப்படின்னு சொல்லுவாங்க. ஆஸ்க் வந்து அப்படின்னு சொன்னால் நேரமாக தெளிவாக நாங்கள் கேட்கணும். என்ன விஷயம் உங்களுக்கு வேணுமோ அதை வந்து நீங்கள் தெளிவாக குழம்பக்கூடாது, தெளிவாக நாங்கள் கேட்கணும். அடுத்தது பிலீவ், அதை வந்து கிடைக்கும் அப்படின்ற முழு மனதாக நீங்கள் நம்பணும். இப்போ இதை இப்படி ஒரு விஷயம் நான் கேட்க போகிறேன்னு எனக்கு கிடைக்கும் அப்படின்னு வெளியில் சொன்னோம்னு சொன்னால் கேலி பண்ண வலிக்கிட்டுருவாங்க. இந்த உலகத்தில் எல்லாமே அப்படி தானே, கேலி பண்ண வலிக்கிட்டுருவாங்க. ஸோ அதை வந்து நாங்கள் சொல்லக்கூடாது. பட் நீங்கள் முழுசாக நம்பணும், இது எனக்கு கிடைக்கும் கிடைக்கும்னு நம்பணும். கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும், நீங்கள் முதலாவது நம்பணும். அடுத்தது ரிசீவ். யூனிவர்ஸ் வந்து நீங்கள் எதை கேட்குறீங்களோ எதை நம்புறீங்களோ அதுதான் உங்களுக்கு தரும்னு சொல்லியிருக்கோம் தானே. அதே மாதிரி யூனிவர்ஸ் வந்து உங்களுக்கு சென்ட் பண்ணும். இந்த ரைட் டைமில் ஒரு ரைட் பர்சன் மூலமாக உங்களுக்கு கண்டிப்பாக அது கிடைக்கும் அப்படின்னு சொல்லுறாங்க. ஸோ இவ்வளவுதான். ஸோ இதில் வரைக்கும் மெயினாக என்ன தெரியுதா உங்களுக்கு? யூனிவர்ஸ் இது எல்லாமே நம்மளுக்குள்ளே தான் இருக்குது. நம்பிக்கை, நம்பிக்கை தான் வாழ்க்கை அப்படின்றது தான் இதனோட சாராம்சமே. ஸோ வந்து நம்புங்க, முதலாவது உங்களை நீங்களே நம்புங்க. நடக்கிற விஷயங்கள் எல்லாம் நல்லதாகவே நடக்கும்ன்றதை நம்புங்க, கண்டிப்பாகவே நல்லதாக நடக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த பிரபஞ்சம் இருக்கிறத முதலாவது நாங்கள் முழுசாக நம்பணும். அப்படி ஒரு விஷயம் எங்களுக்கு இருக்குது, அது வந்து இப்போ நாங்கள் என்ன பேசிகிட்டு இருந்தாலும் அது கேட்டிருக்குது. இந்த மெசேஜை உங்களுக்கு பார்க்க வச்சிருந்தாலுமே அது உங்களோட ஒர்க் பண்ண வழிகட்டுட்டுது அப்படின்றது அர்த்தம். ஸோ அதனால் நம்பணும், அதை கேட்கணும், கேட்டுட்டு நீங்கள் அதை பெற்றுக்கொள்ளணும். ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மெயினாக என்னோடய சேனலை. அது மட்டும் இல்லாமல் உங்களோட ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு வந்து இதை ஷேர் பண்ணி விடுங்க. நிறைய பேருக்கு இது தெரியணும். ஸோ ஷேர் பண்ணி விடுங்க. ஸோ இவ்வளவு தான் இந்த வீடியோவில். நெக்ஸ்ட் வீடியோவில் உங்களை நான் சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெற.